அன்ப உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை தான் இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும் போது சூரியன் மாத துவக்கத்துல கடகராசியில சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்னைக்கு அதாவது ஆவணி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சூரியன் கடகராசியிலிருந்து பயிற்சியாகி சிம்மராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் செவ்வாய் மாத துவக்கத்துல ரிஷபராசியில சஞ்சாரம் செஞ்சிருக்கார் ஆகஸ்ட் ஆறாம் தேதி அன்னைக்கு இருந்து பயிற்சியாகி ராசியில சஞ்சாரம் செய்கிறார் புதன் பகவான் மாத துவக்கத்துல கடகராசியிலையும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு அதாவது மாதத்தினுடைய கடைசி நாள் ஆவணி பதினைந்தாம் தேதி அன்னைக்கு சிம்ம மனையிலிருந்து பயிற்சியாகி கண்ணிராசில சூரியனோடு யோகத்தோட பலமா சஞ்சாரம் செய்ய குரு பகவான் மாதம் முழுவதுமே ரிஷபமனையில சஞ்சாரம் செய்கிறார் சுக்கர பகவான் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அன்னைக்கு கடகராசியிலிருந்து பெயர்ச்சியாகி சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு அதாவது ஆவணி பத்தாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் பயிற்சியாகி சிம்மராசியிலிருந்து ராசியிலிருந்து பயிற்சியாகி கன்னிராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் சனி பகவான் மாதம் முழுவதுமே கும்பராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்யறார் பகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கன்னிராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரக நிலைகளின் சஞ்சாரங்களின் படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போது என்னென்ன விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோ போலாம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான சூரிய பகவான் மாத முற்பகுதியில பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்யும் எதிலும் நிதானம் அவசியம் தேவைப்படும் முக்கியமான முடிவுகள் எடுக்கும் செயல்பட பாருங்க தேவையில்லாத விரைவு செலவுகளை தவிர்த்துக்க பாருங்க குட்டி குட்டி உடல்நல தொந்தரவுகளும் இருக்கலாம் ஆனாலுமே ஆகஸ்ட் உங்க ராசி அதிபதி சூரியன் உங்க ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் உடல் நலத்தில் இருந்த தொந்தரவுகள் அனைத்தும் நீங்கும் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் நல்ல நிர்வாக திறமை இருக்கும் எதையுமே பக்குவமா அணுகவீங்க தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நினைத்த காரியம் நிறைவேறும் கடந்த காலகட்டங்களில் நீங்க சில விஷயங்கள் செய்யணும்னு நினச்சி அதுல தடங்கல்கள் ஏற்பட்டிருக்கும் நீங்கும் தந்தை காரகனான ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் தந்தையோடு இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும் தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் திருப்திகரமாக இருக்கும் தந்தையால் அனுகூலங்கள் இருக்கும் அதிகாரம் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் அரசு சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் முன்னேற்றம் கிடைக்கும் நீண்ட காலமாக பதவி உயர்வு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கும் இந்த காலக்கட்டத்தில் பதவி உயர்வு கிடைக்கும் தனஸ்தானாதிபதியான புதன் பகவான் உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தன வருமானம் சிறப்பாக இருக்கும் குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் வாங்கி மகிழ்வீங்க குடும்பத்துக்காக சுப செலவுகள் செய்யக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் மாத முற்பகுதியில் சுக்கர பகவான் முயற்சி ஸ்தானாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியான சுக்கர பகவானும் உங்கள் ராசியில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தொழில் வகையில் நல்ல அனுகூலங்கள் இருக்கும் ஆனால் மாத பிற்பகுதியில் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கரன் தனஸ்தானத்தில் வந்த மருந்து நீச்சமாக போறார் ஆனாலுமே குரு பகவானுடைய பார்வை தனக்காரகனான குரு பகவானுடைய பார்வை தனஸ்தானத்தின் மீது பதியும் காரணத்தினால தன வருமானம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் பொருளாதார முன்னேற்றம் இருக்கும் ஆனாலும் கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலே கணவன் மனைவி சற்று விட்டு கொடுத்து செல்ல பாருங்க குடும்ப உறுப்பினர்கள் கிட்டையும் கடைபிடிச்சு விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க கலத்தர காரகனால செவ்வாய் பகவான் நீச்சமா இருக்கும் காரணத்தினால கணவன் மனைவி சற்று விட்டு கொடுத்து செல்லணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க முயற்சி ஸ்தானாதிபதியான அந்த சுக்கர பகவான் உங்கள் ராசியிலேயே அமர்ந்து கலத்திரஸ்தானமான ஏழாம் பாவகத்தை பார்க்குறார் கலத்திர காரகனான சுக்கர பகவான் கலத்திரஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால திருமண பாக்கியங்கள் உங்களுக்கு கைகூடி வரும் நீண்ட காலமாக திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு உங்கள் சுய முயற்சியினால திருமண யோகம் கைகூடி வரும் பயணங்கள் மூலமா சில அலைச்சல்கள் இந்த காலகட்டத்துல இருக்கும் ஏன்னா இந்த தனக்கு மறைய இருக்கார் அதுவும் நீச்சமா இருக்க போறார் அப்போ ஒப்பந்தங்கள் சார்ந்த சார்ந்த விஷயங்களையும் டாக்குமெண்ட் விஷயங்களையும் கையெழுத்து சார்ந்த விஷயங்களையும் இந்த காலகட்டத்தில் சற்று கவனம் அவசியம் தேவைப்படும் ஏன்னா டாக்குமெண்ட்டுக்கு காரகனான புதன் பகவானும் இந்த மாதத்துல வக்கரகதியில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்களையும் பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்க பாருங்க சுகஸ்தானத்தை கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் பார்த்ததுனால சுகபோகங்கள்ல சில தடங்கல்கள் ஏற்பட்டு தாயுடைய உடல் சார்ந்த விஷயங்கள்ல சில தொந்தரவுகள் ஏற்பட்டிருக்கலாம் ஆனா இப்போ குரு பகவானுடைய பார்வை அந்த சுகஸ்தானத்தின் மீது பதியுது அது மட்டும் இல்லாமல் சுகஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் குருமங்கல யோகத்தோட பஞ்சமாதிபதியோடு இணைந்து குருமங்கல யோகத்தோட இருந்து அந்த சுகஸ்தானத்தையே பார்க்கிறார் சுகஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தையே பார்க்கிறார் அப்போ சுகபோகங்களை பெருக்கக்கூடிய யோகம் இந்த காலக்கட்டத்தில் இருக்கும் நீண்ட காலமா சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த காலக்கடத்துல சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இடம் பூமி மனை நிலம் சார்ந்த வகையில் இருந்த தடங்கல்கள் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் நீண்ட காலமா ஒரு இடத்தையோ வீட்டையோ விற்க முடியலன்னு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கும் இந்த காலக்கட்டத்தில் வீடு விற்பனையாகும் ஏன்னா இடக்காரகன் பூமி காரகனான செவ்வாய் பகவான் சிவஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால அசையா சொத்து சேர்க்கை நூறு சதவீதம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் தாய் வர்க்கம் ரீதியா இருந்த தொந்தரவுகள் நீங்கும் தாயோட நல்ல பாண்டிங் இருக்கும் தாய் வழியில் அனுகூலங்கள் இருக்கும் தாய் வழி சொத்துக்கள் ஒரு சிலருக்கு கைக்கு வந்து சேரும் தாயோடைய உடலன் சார்ந்த விஷயங்கள் இந்த காலக்கட்டத்தில் திருப்திகரமாக இருக்கும் புதிய நிலம் இடம் பூமி மனை வாங்குவீங்க ஒரு சிலருக்கு விவசாய துறைகள் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் விவசாய நிலங்கள் ஒரு சிலர் வாங்குவீங்க தொழில் வகையில் அனுகூலங்கள் இருக்கும் ஒரு சிலர் தொழில் சார்ந்த பயணங்கள் மேற்கொள்வீங்க ஒரு சிலர் கல்விக்காகவோ தொழிலுக்காகவோ வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் கல்வி சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும் மாணவர்களுக்கு கல்வியில படிப்புல ஆர்வம் இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும் பஞ்சமாதிபதியான குரு பகவான் தொழில் தானத்துல பாக்கியாதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான குருவோட இணைந்து சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சிறப்பான யோக காலகட்டம் சொல்லலாம் பதவி உயர்வு எதிர்பார்த்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயம் பதவி உயர்வு கிடைக்கும் பிள்ளைகளுடைய படிப்பு இந்த காலகட்டத்தில் திருப்திகரமாக திருப்திகரமா இருக்கும் படிச்சு முடிச்சவங்களுக்கு உடனடியா வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் தொழில் சார்ந்த வகையில மிக சிறப்பான முன்னேற்றம் இருக்கும் மனசுல இருந்த பிரச்சனைகள் தடங்கல்கள் அனைத்தும் நீங்கும் மனசுல நேர்மறை எண்ணம் பிறக்கும் பூர்வீகம் வகையில கடந்த காலகட்டங்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டம் இது சகோதர வகையில கடந்த காலகட்டங்கள்ல இருந்த பிரச்சனைகள் இருந்து சகோதர வகையில் அனுகூலங்கள் இருக்கும் சகோதர சகோதரிகள் மூலமா உங்களுக்கும் உங்களால் சகோதர சகோதரிகளுக்கும் அனுகூலங்கள் இந்த கால கடல இருக்கும் கடன் நோய் எதிர்ப்பு பகை அந்த ஸ்தானமான ஆறாம் பாவத்தை உணரோக சத்ருஸ்தானத்தை இந்த பகவான் பார்க்கும் காரணத்தினால கடந்த காலகட்டங்கள்ல கடனால தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு அந்த கடனிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் கடனிலிருந்து வெளிவரக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் நீண்ட காலமா ஒரு லோன் கேட்டு லோன் அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கீங்க அது கிடைக்கலங்குறவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல கடன் கேட்டா கிடைக்கும் எதிரிகளுடைய ஸ்ட்ராட்டர்ஜி பிளான் தெரிஞ்சி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி செயல்திட்டம் தீட்டி எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் நீண்ட காலமாக நோய் தொந்தரவுகளால் அவதிப்பட்டு வந்தவங்களுக்கும் இந்த காலக்கட்டத்தில் நோயிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் ஆறாம் இடத்த அதிபதி சனி பகவான் கலத்திரஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கணவன் மனைவி இந்த காலகட்டத்துல சற்று விட்டு கொடுத்து செல்ல பாருங்க ஏழாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் கடந்த காலகட்டங்கள்ல கணவன் மனைவிக்குள்ள சில மனஸ்தாபங்களை மன வருத்தங்களை ஏற்படுத்தியிருப்பார் திருமணத்துல தடங்கல்களை உண்டாக்கியிருப்பார் ஆனா இப்போ அந்த சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்கரகதியில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால திருமணம் சார்ந்த வகையில இருந்த தடங்கல்களை அகற்றுவார் நீண்ட காலமா திருமண பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி செஞ்சா உங்க சுய முயற்சியினால திருமண யோகம் கை கூடி வரும் ஒரு சிலருக்கு கூட்டு தொழில இருக்கவங்களுக்கு உங்க கூட்டு தொழில இருந்த பிரச்சனைகள் தடங்கல்கள் மந்த நிலை அனைத்தும் நீங்கி சுறுசுறுப்பான நிலை இருக்கும் கூட்டு தொழில இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் தீரும் அஷ்டமஸ்தானத்துல பகவான் சஞ்சாரம் செய்கிறார் வெளிநாட்டு காரகத்துவம் வைக்கக்கூடிய எட்டாம் பாவகத்தில் அந்நிய கிரகமான ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வெளிநாட்டு யோகம் இந்த காலகட்டத்தில் சிறப்பா இருக்கும் நீண்ட காலமா வெளிநாடு போகணும்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் தொழில் தொழில்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சகலவிதமான பாக்கியங்களையும் அனுபவிப்பீங்க தந்தை வழி சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் பாக பிரிவினை சார்ந்த பிரச்சனைகள் தடங்கல்கள்ல இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பாக பிரிவினை உங்களுக்கு சாதகமாகவே முடியும் தொழில் வகையிலையும் அனுகூலங்கள் இருக்கும் பாக்கியாதிபதி தொழில் ஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால தொழில் வகையிலையும் பாக்கியங்களை அனுபவிப்பீங்க தொழில் சார்ந்த முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கும் காரணத்தால் தொழில் வகையில் சில மாற்றங்களை ஏற்படுத்தும் வேலை சார்ந்த வகையிலையும் சில மாற்றங்களை ஏற்படுத்தும் ஆனாலுமே அந்த மாற்றம் உங்களுக்கு சாதகமான மாற்றமாக தான் இருக்கும் ஏன்னா பாக்கியாதிபதியும் சுகஸ்தானாதிபதியும் ஓட இணைந்து குருமங்கல யோகத்தோட குரு இருக்கார் இந்த காலகட்டம் பலமான அமைப்பு தான் பத்தாம் இடம் பலம் பெற்று வலிமையாக இருக்கும் காரணத்தாலே தொழில் வகையில் எந்த மாற்றம் நிகழ்ந்தாலுமே அது உங்களுக்கு சாதகமான மாற்றமாக தான் இருக்கும் வரும் மாற்றத்தை அப்படியே ஏத்துக்க பாருங்க லாபஸ்தானாதிபதியான புதன் பகவான் மாதம் முற்பகுதியில் உங்க ராசிலேயே சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால லாபங்கள் சிறப்பா இருக்கும் எந்த விஷயத்தை செஞ்சால் நமக்கு லாபம் கிடைக்கும் எந்த விஷயம் நமக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை நம்ம வாழ்க்கையில் ஏற்படுத்தும் இந்த மாதிரி எதையுமே புத்திக்காரகன் புதன் உங்கள் ராசியில் இருக்காரு இல்லையா புத்தி கூர்மையோட புத்திசாலித்தனத்தோட சிந்திச்சு செயல்பட்டு லாபங்களை பெருக்கக்கூடிய அமைப்புகளையும் முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்புகளையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் அரசு மூலமாக அனுகூலங்கள் இருக்கும் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகளிலையும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் விளையாட்டு துறைகளில் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் விளையாட்டு சார்ந்த துறைகளில் ஒரு சிலருக்கு ஈடுபாடு நாட்டம் ஆர்வம் அதிகரிக்கும் பட்டிடம் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் பூமி மனை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் சீருடை பணியாளர்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் மேன்மையான சூழல் உண்டாகும் வெளிநாட்டு தொடர்புகளை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த மாதம் சிறப்பாக அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா வியாழக்கிழமை தினங்களில் குரு பகவான் வழிபாடு செய்யறது உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா செக்ஷனில் சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்